அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தொழுகை முறை. ஃபர்லு சுன்னத்துகளை நல்ல விதமாக பேணி ஒளி செய்து கொள்ளுங்கள். தொழுவதற்கு தகுதியாக மாமன்னன் முன்னில் ஆஜராகப் போகிறேன் என்று உள்ளத்துடன் பயபக்தியுடன் உலக ஆபாசங்களை உள்ளத்தை விட்டு நீக்கி கிப்லாவை முன்னோக்கி சுஜூது செய்யும் இடத்தை பார்த்து பார்த்தபடி இருக்க வேண்டும். நாயகனை தொழுவதற்காக நிற்க வேண்டும். நிற்கும்போது இரு பாதங்களுக்கு இடையில் நாலு விரல்களை அளவு இடை இடைவெளி இருக்க வேண்டும். முதலில் எந்த நேர தொழுகை தொழ போகிறோமோ அதனை நிய்யத்து செய்து இரு கைகளையும் காதுகள் வரை உயர்த்தி கை பெருவிரல் காதில் சோனையை தொடும் வண்ணம் கை விரல்களை விரித்தவாறு அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லி கை கைகளை தொப்புளுக்கு கீழே கட்டி கொள்ள வேண்டும். அதாவது இடது கரத்தின் மீது வலக்கரத்தை வைத்து வலக்கரத்தின் பெருவிரல் சுண்டு விரல் இரண்டினிலும் இடக்க கரத்தின் மணிக்கட்டுகளை வளையமிட்டு பிடித்து மீதியுள்ள மூன்று விரல்களையும் சேர்த்து நீட்டி இடக்கரத்தின் மீது வைத்து கொள்ள வேண்டும். பெண்கள் இரு கைகளையும் தோள் வரை உயர்த்தி தக்பீர் தஹ்ரீமா கூறி மார்பின் மீது கைகளை கட்டிக்கொள்ள வேண்டும். கைகளை கட்டும் பொழுது வலக்கரத்தின் உள்ளங்கையை இடக்கரத்தின் புறங்கை மீது வைத்து கொள்ள வேண்டும். கைவிரல்கள் வெளியே தெரியாதவாறு மறைத்து கொள்ள வேண்டும். பிறகு பின்வரும் தனாவை ஓத வேண்டும். சுபஹான கல்லாஹும்ம வபிஹம்திக வதபாரக அஸ்முக வதஆல ஜத்துக வலா இலாஹ ஹைரக என்று ஓதிக்கொள்ள வேண்டும். அதனுடைய பொருள்கள்: யா அல்லாஹ், நீ மிக்க பரிசுத்தமானவன். உன் புகழைக் கொண்டு உன்னையே நான் போற்றுகிறேன். உன் திருநாமமும் புனிதமடைந்து விட்டது. உன்னுடைய கண்ணியமும் உயர்ந்து விட்டது. உன்னை தவிர வணங்குவதற்கு நாயகன் வேறு யாரும் இல்லை. சொல்லிக்கொண்ட பிறகு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம், பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் இரண்டையும் ஓதி அல்ஹம்து சூறாவை முழுமையாக ஓதி முடித்து ஆமீன் கூற வேண்டும். பிறகு ஏதேனும் ஒரு சிறிய சூறாவை அல்லது மூன்று ஆயத்துகள் ஓதிய பின்பு அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கூறிய வண்ணம் ருக்குவிற்கு செல்ல வேண்டும். அதாவது குனிய வேண்டும். ருக்குவில் இரண்டு கைகளிலும் விரல்களையும் விரித்து இரண்டு முழங்கால் முட்டிகளையும் பிடித்து வேண்டும். ஆசன பகுதிக்கு சமமாக தலையை வைத்து முதுகை சமமாக வைக்க வேண்டும். பெண்கள் சிறிதளவு குனிந்து கைவிரல்களை விரிக்காமல் கைகளை மூடி இரு முழங்கால்களின் மீது வைத்து கால்களை சற்று வளைத்து வண்ணம் ருக்கூ செய்ய வேண்டும்.
ருக்குவில் சுபஹான ரப்பியல் அலீம், சுபஹான ரப்பியல் அலீம், சுபஹான ரப்பியல் அலீம் என்று மூன்று தடவை சொல்ல வேண்டும். அதனுடைய பொருள், மகத்துவமிக்க என்னுடைய இரட்சகன் மகா பரிசுத்தமானவன் என்று மூன்று தடவை சொல்ல வேண்டும். பின்னர் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, அதனுடைய பொருள், தன்னை புகழ்ந்தவன் புகழை அல்லாஹ் கேட்டுக்கொண்டான் என்று கூறிய வண்ணம் ருக்குவிலிருந்து நிமிர்ந்து நிலைக்கு வந்து நின்று ரப்பனா லகல் ஹம்து, அதனுடைய பொருள், எங்கள் இரட்சகனே புகழனைத்து உனக்கே உரியவன் என்று கூறி மூன்று தஸ்பிக்கு நேரம் அமைதியாக நிற்க வேண்டும். பிறகு அல்லாஹ் அக்பர் என்று கூறியவாறு சஜிதாவுக்கும் சுஜூதுக்கும் செல்ல வேண்டும். முதலாவதாக இரு முழங்கால்களையும் தரையில் வைத்து பிறகு இரு கைகளையும் பிறகு மூக்கையும் அதன் பிறகு நெற்றியையும் தரையில் வைக்க வேண்டும். இரு கைகளிலும் விரல்களை சேர்த்து உள்ளங்களை தரையில் படும்படி அழுத்தி இரு கைகளை பெருவிரல்களையும் கால் சோணைகளை நேராக இருக்கும்படியும் வைக்க வேண்டும். கால்களில் விரல்கள் கிப்லாவை நோக்கி இருக்கும்படியாக வளைத்து கால்களை இரண்டையும் சேர்த்து வைக்க வேண்டும். வயிற்று தொடையுடன் சேர்க்காமல் நன்றாக பிரிந்து வைக்க வேண்டும். இரு முழங்கைகளும் பூமியில் படுக்கே வைக்காமலும் விலாவுடன் சேர்க்காமலும் தூக்கியவாறு இருக்க வேண்டும். பிறகு சஜிதாவில் சுபஹான ரப்பியல் அலா என்று சொல்ல வேண்டும். அதனுடைய பொருள், உயர்வு மிக்க என்னுடைய இரட்சகன் மகா தூய்மையானவன் என்று மூன்று தடவை ஓத வேண்டும். பெண்கள் சஜிதாவில் முழங்கைகளையும் விலாவுடையனுடன் வயிற்று தொடையுடன் சேர்க்க வேண்டும். பிறகு அல்லாஹு அக்பர் என்று கூறி எழுந்து சிறு இருப்பு உட்கார வேண்டும். வலது காலை படுக்க வைத்து அதன் மீது உட்கார்ந்து வலது காலை நட்டு வைத்து விரல்களை கிப்லாவை நோக்கி இருக்கும்படி வைக்க வேண்டும். இரு உள்ளங்கைகளையும் தொடையின் மீது விரல் நுனிகள் முழங்கால்களை தொடும்படி முழங்கால்களை தொடும்படி வைக்க வேண்டும். பெண்கள் இரு கால்களையும் வலது பக்கமாக வைத்து வலது காலை நட்டாமல் இடது ஆசன பகுதியின் மீது உட்கார வேண்டும். அவ்வித தஸ்பீக்கும் ஓதாமல் சற்று நேரம் அமைதியாக உட்கார்ந்து பின்பு அல்லாஹு அக்பர் என்று கூறி வண்ணம் இரண்டாவது சஜிதாவுக்கு செல்ல வேண்டும். அதில் முதல் சஜிதாவை போலவே சுஜூது செய்து சுபஹான ரப்பில் அலா என்று மூன்று தடவை கூற வேண்டும். பின்னர் முதலில் நெற்றியை பிறகு மூக்கையும் பிறகு முழங்கால்களையும் தரையிலிருந்து உயர்த்தி இருப்பில் உட்காராமல் அல்லாஹு அக்பர் என்று தஸ்பீக் சொல்லிக் கொண்டு எழுந்து நிலைக்கு வந்து நின்று கைகளை கட்டிக்கொள்ள வேண்டும். இப்பொழுது முதல் ரக்காயத்து முடிந்துவிட்டது. இரண்டாவது ரக்காயத்தில் முதலில் ரக்காயத்தை போலவே தொழ வேண்டும். ஆனால் ஆனால் சனாவும் அஊதும் ஓதக்கூடாது. கைகளை சோனை வரை உயர்த்த கூடாது. மற்ற செயல்கள் எல்லாம் முதல் ரக்காயத்தை போன்றவை நிறைவேற்ற வேண்டும். சஜிதாவுக்கு செய்த பின்பு நிலைக்கு எழுந்திருக்காமல் முன் சொன்ன முறைப்படியே இருப்பில் அமர்ந்து அத்தஹியாத்து ஓத வேண்டும். அத்தஹியாத்து ஓதிய பிறகு இதில் அஸ்ஹது அன்ன அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறும் பொழுது வலது கையின் கலிமா விரல்களை மட்டுமே மேலே உயர்த்த வேண்டும். மற்றும் உள்ள நான்கு விரல்களையும் மூடிக்கொள்ள வேண்டும். லா இலாஹ என்று கூறும் பொழுது கலிமா விரலை உயர்த்தி இல்லல்லாஹு என்று கூறி முடிந்தவுடன் விரலை கீழே வைத்து மற்றும் விரல்களை விரித்து கொள்ள வேண்டும். மூன்று ரக்காயத்துகள் உள்ள மஹரிபும் நான்கு ரக்காயத்துகளும் உள்ள லுகரும் அசரும் இசா தொழுகைக்கு இரண்டாவது ரக்காயத்தில் அத்தஹியாத்து ஓதி முடிந்தவுடன் எழுந்த நிலைக்கு வந்து முதல் இரண்டு ரக்காயத்துகளையும் போலவே இவற்றை நிறைவேற்ற வேண்டும். பிந்திய இரண்டு ரக்காயத்துகளில் அல்ஹம்து சூரா மட்டும் ஓத வேண்டும். வேறு சூறாக்கள் ஆயத்துகள் ஓதக்கூடாது. மூன்றாவது நான்காவது ரக்காயத்துகளை நிறைவேற்றிய பின்பு முன் சொன்னது போலவே இருப்பில் அமர்ந்து முன் முன்னில் கூறப்பட்ட அத்தஹியாத்து ஓதி பிறகு கீழ்காணும் சலவாத்தை ஓத வேண்டும். நான்கு ரக்காயத்துகள் சுன்னத்தான தொழுகைகளை தொழுவதால் மூணாவது நாலாவது ரக்காயத்துகளும் சிறிய சூறாக்கள் அல்லது ஆயத்துகளை ஓத வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அல்லாஹும்ம ஃபிர்லி ஓதிய பிறகு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அதனுடைய பொருள் உங்கள் மீது சாந்தியும் அல்லாஹ்வின் அருளும் உண்டாவதாகும் என்று கூறியவாறு வலது பக்கம் முகத்தை மட்டும் திருப்பி சலாம் கொடுக்க வேண்டும். பிறகு மறுபடியும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சலாம் கூறி இடது பக்கம் முகத்தை திருப்ப வேண்டும். வலப்பக்கம் இடப்பக்கம் பக்கம் முகத்தையும் திருப்பும் போது தொழு புஜத்தின் பார்வையை செலுத்த வேண்டும். வலப்பக்கம் சலாம் கொடுக்கும் போது வலப்பக்கம் உள்ள முஸ்லிம்கள், மலக்குகள், முஃமின்கள், ஜின்கள் ஆகியோரை நியத்து செய்து கொள்ள வேண்டும். இடப்பக்கம் சலாம் கொடுக்கும் பொழுது இடது பக்கம் உள்ள முஸ்லிம்கள், மலக்குகள், முஹ்மீன்கள், ஜின்கள் ஆகியோரை நியத்து செய்து கொள்ள வேண்டும். இமாம் வலப்பக்கம் இருந்தால் வலப்பக்கம் திரும்பவும் போது, இடப்பக்கம் இருந்தால் இடப்பக்கம் திரும்பும் போது, நேராக இருந்தால் இரு பக்கத்திலும் நியத்து செய்து கொள்ள வேண்டும். தொழுகை முறையை பார்த்தாச்சு. இப்ப நம்ம தொழுகக்கூடிய இடங்கள் எந்தெந்த இடத்துல நம்ம வந்து தப்பு விடாம கரெக்டான சரியான முறையில் நின்று தொழுகிறோமா அப்படின்னு பார்க்கக்கூடிய வந்து தொழுகையின் கண்ணோக்கும் இடம் அப்படின்னா வந்து நிலையில் சுஜூது செய்யும் இடத்தையும், ருஊவில் இரு பாதங்களை மேற்புறமும், சுஜூதில் மூக்கின் நுனியையும், இருப்பில் மடியளவில் நோக்க வேண்டும். கரெக்டான முறையில் நம்ம இருக்குமான்னு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ நம்மளோட வேலை என்ன? இதை யாருக்கெல்லாம் தெரியலையோ அவங்க எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணிடுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி பயான்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க.